Welcome to Deepa's Hub.
Hello friends, வெண்டைக்காய் புளிக்குழம்பு பிசுபிசுன்னு இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி வெண்டைக்காய் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வெண்டைக்காய் இந்த மாதிரி சுருங்கிரும், ட்ரையாகவும் ஆகிடும். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த குழம்புக்கு ரெண்டு தக்காளி, ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்து அது கூட பத்து பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணுங்க குழம்பு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளியை மட்டும் வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு நம்ம இப்போ வெண்டைக்காவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியில் மிச்சம் ஒன்றரை தக்காளி இருக்கும் இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பியூரி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இப்போ இந்த வெண்டைக்காய் கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சாரோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பொடியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெண்டைக்காவை வேக வச்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. வெண்டைக்காய் வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சு புளி தண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குழம்பு பிசு பிசுன்னு இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு குட்டி பீஸு வெல்லம் சேர்த்து கிளறி விடுங்க. இப்படி வெல்லம் சேர்க்குறனால குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், பிசு பிசு இல்லாத வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.